துலா ராசி நேயர்களே யாவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஆக துலா ராசி நேயர்கள் இங்கே சனி உச்சம் அடையக்கூடிய ஒரு இடம் துலா ராசியில். இவங்க வந்து தர்ம நியாயத்துக்கே பேசிகிட்டு இருப்பாங்க. என்றைக்குமே வந்து மற்றவங்களுக்கு பயப்பட போகிறதில்ல. மனசில் பட்டது சரின்ற அளவுக்கு பேசுவாங்க. ஆக அப்படி துலா ராசி நேயர்களுக்கு இப்போதைக்கு கோல் சார்ட்டில் 9ல் குரு இருக்கிறார். அந்த 9ல் குரு இருக்கும்போது ஜூன் மாதம் வரைக்கும் நீங்கள் நினைச்சது நடக்கும். இது வரைக்குமே நல்லபடியாக தான் நடந்து வந்திருந்தது. அதே போன்று உங்களுக்கு 6ல் சனீஸ்வர பகவான் இருக்கார், 5ல் ராகு பகவான் இருக்கார். ஆக இது புத்திர ஸ்தானம், பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அர்த்தங்களை பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பல சிரமங்களை அனுபவித்தாலும் பிள்ளைகள் வழியில் கொஞ்சம் சந்தோஷம், கொஞ்சம் துக்கம், கொஞ்சம் வருத்தம் இருந்தாலும் அத்தனை பேரும் உங்களுக்கு வந்து உறுதுணையாகவும் சிறப்பாகவும் செயல்பட்டு வந்தார்கள். அந்த துலா ராசியில் இருக்கக்கூடிய அந்த மாணவ செல்வங்கள் மற்றும் அவர்களுக்கும் சற்று சிரமங்களாக இருந்தால் கூட ஓரளவுக்கு அவர்கள் தங்களை தாங்களே சரி செய்து கொண்டு வெற்றி நடை போட்டு கொண்டு இருக்கிறார்கள். அர்த்தாஷ்டம சனி என்று சொல்லக்கூடிய அந்த சனீஸ்வர பகவானுடைய பாதிப்பு துலால என்னதான் உச்சமாக இருந்தால் கூட அங்கே கொஞ்சம் அவர் செய்ய வேண்டிய வேலையை அவர் செய்யத்தான் போகிறாரு. ஆக எல்லோருக்குமே அந்த சனீஸ்வர பாதிப்பு துலா ராசியில் இருக்கிறவங்களுக்கு இருந்து கொண்டு தான் இருக்கிறது. ஆக அவர்களுக்கு அந்த 9ஆம் இடத்துல அந்த குரு பகவான் ஆக இப்போ சிறப்பாக செயல்பட்டு ஒருவர் அடித்தால் ஒருவர் அரவணைப்பார், இந்த நிலையில் தான் இருக்கிறது. லாபத்தில் கேது ஞானக்காரர்கள் லாபத்தில் இருக்கிறதுனால நீங்கள் ஆலய தரிசனம் வழிபாடெல்லாம் போயிட்டு வந்துருப்பீங்க. மற்றும் ஒரு சிறப்பான ஒரு நிலை, பிள்ளைகள் வழியில் உங்களுக்கு சந்தோஷமும் பல சொத்து சேர்க்கையும் நடந்து கொண்டு தான் இருக்கின்றன. ஆக மேலும் மேலும் நீங்கள் சிறப்படைவதற்கு என்ன வழி என்றால் உங்களுக்கு உடல் அந்த வயது கடந்தவர்கள் 50-60 வயது ஆனவர்கள் அந்த உடல் பரிசோதனைகள் மற்றும் தேக பயிற்சி, குறிப்பாக போனால் மன அழுத்தங்கள் நிறைய உங்களுக்கு வரும். எல்லாத்தையும் தூக்கி மனசுக்குள்ளே போட்டுன்னு என்ன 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 யோசனை பண்ணி பண்ணி உங்களுக்கு நீங்களே ஒரு கேள்விக்குறியாக இருப்பீங்க. அந்த மன அழுத்தத்திலிருந்து விடுபடணும்னாக்கா தியானங்கள் செய்யணும். உங்களுக்கு தேவைப்படும் நல்ல அந்த பழைய நிகழ்ச்சிகளை நினைத்து பார்த்தால் கூட உங்களுக்கு நிகழ்காலம் சிறப்பாக இருக்கும். மன அழுத்தத்திலிருந்து விடுபடுவது தான் உங்களுக்கு ஒரு சிறந்த வழி. பிள்ளையார்பட்டி சென்று வாருங்கள். மற்றும் அந்த பைரவர் வழிபாடு, கால பைரவர் வழிபாடு, தேய்பிறை அஷ்டமியில் சென்று நீங்கள் பரிகாரமாக அந்த தரிசனங்கள் செய்யலாம். பைரவர் தரிசனம் சிறப்பாக இருக்கும். அந்த உடல் ஊனமுற்ற ஏழை ஏழைகளுக்கு முடிந்த அளவுக்கு உதவி செய்யுங்கள். இல்லாவிட்டால் ஐயோ பாவம் பாவம் அப்படி என்று ஒரு கருணையால் நீங்கள் அவர்கள் மீது கருணையை செலுத்தினால் கூட உங்களுடைய சாபங்கள் பாபங்கள் குறைந்து உங்கள் மனம் மலர்ச்சி சந்தோஷம் அடையும். ஆக சந்தோஷம் சிறப்பாக உங்களுக்கு இந்த புத்தாண்டு உங்களை வழிநடத்த இருக்கிறது. வணக்கம்.